ஒரு நாள் பசி மேலிட்ட நிலையில் வீடு வந்த ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்களிடம் சாப்பிடுவதற்கு ஏதும் உணவு கிடைக்குமா என்று வினவினார்கள். அதற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள், அல்லாவின் மீது சாட்சியாக கடந்த 2 நாட்களாக வீட்டில் உணவுப் பொருள் எதுவும் இல்லாத நிலையிலேயே நாம் இருக்கின்றோம் என சங்கடத்தோடு கூறினார்கள். அப்போது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இதை ஏன் என்னிடம் நீங்கள் கூறவில்லை? நான் ஏதாவது ஒரு வழி பார்த்திருப்பேனே என்று கூறினார்கள். அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், உங்கள் மீது எந்த வேலையையும் திணிப்பதையிட்டும் நான் அல்லாவின் சன்னிதானத்தில் வெட்கப்படுகின்றேன் என்று கண்ணியமாக பகர்ந்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அப்போது அல்லாவின் மீது தவக்கல் வைத்தவர்களாக தன்னம்பிக்கையோடு சுடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வெளியேறினார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்போது நண்பர் ஒருவரை நாடிச் சென்று அந்த நண்பரிடம் ஒரு தீனார் பணங்களை கடனாக பெற்றுக்கொண்டார். அதற்கு ஏதும் உணவுப் பொருள் வாங்கி கொண்டு வீடு செல்லலாம் என்ற எண்ணத்தில் கடைத்தெரு பக்கம் நடக்கலானார்கள். அப்போது அந்த கடும் வெப்பத்தையும் கவனிக்காது சோர்ந்த முகத்துடன் பாதையில் வந்து கொண்டிருந்த தனது நண்பர் மிக்தாத் இப்னுல் அஸ்வத் என்ற தோழரை கண்ணுற்று அவர்களை நெருங்கி, உருக்கும் இந்த வெயிலில் உம்மை வெளியேறச் செய்தது எது என அன்போடு விசாரித்தார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். தயவு செய்து என்னை தனியாக விட்டுவிடுங்கள், என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் என்றார் மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அப்போது ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவரை விடவில்லை. பலமுறை வற்புறுத்திய பின்னர் மிக்தாத் வேறு வழியின்றி தம் அவல நிலையை விளக்கினார். அல்லாவின் மீது சாட்சியாக பசியின் கொடுமையினால் வாடிவதையும் மனைவி அருமை குழந்தைகளின் அழுகுரலை தாங்க முடியாமல் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நான் வெளியேறினேன். அல்லாஹ் ஏதாவது வழங்க மாட்டானா என்ற ஆவல் தவிர வேறு ஒன்றும் கிடையாது என்று கூறினார். இதை செவியுற்ற அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கண்கள் கண்ணீர் வடித்தன. தன் சட்டை பையிலிருந்த ஒரு தீனார் நாணயத்தை மிக்தாதின் கையில் திணித்தவர்களாக மஸ்ஜிதுன் நபவியை நோக்கி நடையை கட்டினார்கள். அங்கே நபிகளாரின் பின்னால் நின்று லுஹர் தொழுகையை முடித்தார்கள். பின்னர் அசர் தொழுதார்கள். அதன் பின் இரவு தொழுகையும் முடிந்தது. தொழுகை முடிந்து தம்மை சந்திக்குமாறு நபி அவர்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சமிங்கை காட்டினார்கள்.
மஸ்ஜிதுன் நபவியின் முன்கதவுக்கு அருகில் நபிகளாரை சந்தித்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இரவு சாப்பாட்டுக்கு தங்கள் வீட்டுக்கு நான் வரலாமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அனுமதி உண்டா என கோரினார்கள். வீட்டு நிலைமை பற்றி நன்கு தெரிந்திருந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன சொல்வதென்று தெரியாமல் வெட்கத்தால் தலைகுனிந்தார்கள். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கடன் வாங்கிய தீனாரை தர்மம் செய்துவிட்டு பட்டினியில் இருக்கும் செய்தியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அன்னலாருக்கு அறிவித்திருந்தார்கள். வீட்டில் உணவு கிடையாது என்று நபிகளாரிடம் எவ்வாறு சொல்வது? தங்களது வருகை எங்களுக்கு பாக்கியமே இறை தூதரே என கூறி நபிகளாரை தம் வீட்டுக்கு விருந்துண்ண அழைத்துச் சென்றார்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வீட்டை அடைந்த போது அன்னை ஃபாத்திமா அப்போதுதான் தொழுகையை முடித்துக் கொண்டிருந்தார்கள். நபி அவர்களது வருகையை அறிந்ததும் உடனடியாக எழுந்து சென்று வரவேற்றார்கள். அன்பு மகளே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி கழிந்தது? உங்களுக்கு அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. இரவு உணவுக்காக ஏதும் இருந்தால் எனக்கு பரிமாறுங்கள் என கூறினார்கள். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகவும் சங்கடப்பட்டவராக காணப்பட்டார். ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோ மிக்க மகிழ்ச்சியோடு எழுந்து சென்று அடுப்பின் மீது இருந்த அறுசுவை உணவை கொண்டு வந்து தமது தந்தையினதும் கணவரினதும் முன்னால் வைத்து உணவருந்த அழைத்தார்கள். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் திகைப்பு பன்மடங்காகியது. என்ன நடக்கிறது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தம் அருமை மனைவியிடம், இறைத்தூதரின் மகளே, இந்த உணவு உங்களுக்கு எங்கிருந்து கிடைத்தது? இவ்வளவு சுவையும் நறுமணமும் உள்ள உணவை நான் என்றும் கண்டதில்லையே என பரிவோடு வினவினார்கள். வியப்பு கலந்த நிலையில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் அலியின் முழங்காலில் தம் கையை வைத்து சொன்னார்கள், இது நீர் இன்று செய்த தர்மத்துக்கு அல்லாஹ் தந்த கைமாறு. அல்லாஹ் தாம் விரும்பியவருக்கு தாராளமாக உணவளிக்கின்றான். ஆனந்த கண்ணீர் மேலிட்டவர்களாக நபியவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள், நீங்கள் செய்யும் நற்காரியங்களின் பிரதிபலனையே உலகிலேயே அனுபவிக்கும் பாக்கியத்தை உங்களுக்கு தந்த அல்லாஹ்வை புகழ்கிறேன்.